விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் RJ Saravana Karthick. வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டு விஐடியின் சமுதாய வானொலி. இந்த நிகழ்ச்சி உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
நம்ம கூட பேசுறதுக்காக ஒரு ஆட்டோக்கார அண்ணா நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம்ண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
அமீருங்க. நான் வேலூருங்க. நான் நாலஞ்சு வருஷமாக ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன். வேலூர்லேருந்து விஐடி வந்து வந்து ஓட்டிருக்கேன்.
எதனால உங்களுக்கு ஆட்டோ ஓட்டணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு?
வேறு வழி வேறு வேலை எனக்கு இந்த இந்த தொழில் தான் தெரியும். ஒரு அஞ்சாறு வருஷமாக இதெல்லாம் செஞ்சுருக்கேன்.
அஞ்சாறு வருஷமா இதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த ஆட்டோ ஓட்டி இந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்குதுங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா?
சந்தோஷமாக இருக்கும்.
உங்க குடும்பத்துல எத்தனை பேரு?
மூணு பசங்க எனக்கு. எங்கள் வீட்டில் நான் தான் ரன் பண்ணிக்கிறேன்.
இந்த ஆட்டோ ஓட்டி வர வருமானத்தின் மூலமா தான் உங்க ஃபேமிலி வந்து ரன் ஆயிட்டு இருக்குதுங்களா?
நான் சம்பாதிக்கிற வருமானம் வச்சு தான் ஓட்டிருக்கேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஆயிரரூபா இருக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். எப்படி இருக்கோ அப்படி சொல்ல முடியாது.
இந்த வருமானம் உங்களுக்கு மன நிறைவா இருக்குதுங்களா? இந்த காசை வச்சுதான் உழைச்சி நான் இதெல்லாம் வந்து எங்க ஃபேமிலிக்கு, எங்க பசங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறேன், எங்க ஒய்ஃபுக்கு இது மாதிரி வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கிறேன் அப்படின்ற மாதிரி உழைச்சி நீங்க வாங்கி கொடுத்ததுல என்ன சந்தோஷமா வாங்கியிருக்கீங்க?
குடும்பம் ரன் பண்ணுறதே கரெக்டாக இருக்குது. இப்போ எதுவும் வாங்கிலாம் தர முடியல. சம்பாதிக்கிற வருமானம் வீட்டை வச்சு செலவு வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எதுவும் செய்யலைங்க.
உழைச்சாதான் இன்னைக்கு நம்ம முன்னுக்கு வர முடியும் பழமொழியா கூட வந்து சொல்லுவாங்க. உழைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் நல்லபடியாக நல்லா தான் உழைக்கிறாங்க. எதுவுமே இல்லையே. எல்லாமே எங்கள் ஆட்டோ தொழில் பார்த்தாக்கா மொத்த பேரும் ஆட்டோ தான் ஓட்டுறோம். ஆயிரரூவா வருதோ ஐநூறு வருதோ எப்படி வச்சு சமாளிக்கணுமோ அப்படி தான் சமாளிச்சுட்டு இருக்கோம். சந்தோஷமாக இருக்கும் நாங்கள். அந்த ஒரு குழந்தை ஆண்டை முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும்.
விஐடி சமுதாய வானொலி சார்பாக உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாபுபாய்.
நீங்க என்ன பண்றீங்க?
பிரியாணி கடை.
எத்தனை வருஷமா அந்த பிரியாணி கடை பண்றீங்க?
நான் நாற்பது வருஷமாக பண்ணுறேன்.
எதனால உங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணி செய்யணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு?
எல்லார் பசியும் ஆற்றணும், நல்ல மாதிரியான வாழ்த்து வாங்கணுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதை வச்சு நான் பிரியாணி கிரியாணி எல்லாமே செய்து எல்லாருக்கும் நல்ல பேர் எடுத்துகிட்டு போய்
இந்த கடை போட்டு தான், பிரியாணி கடை போட்டு தான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது இருக்கும். வீடு கட்டியிருப்பீங்க, பசங்களை கல்யாணம் பண்ணி தந்திருப்பீங்க. உங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு?
என் வாழ்க்கையில் எல்லாருடைய பசியை ஆற்றிருக்கேன். இதுக்கு மேலே தான் நான் வீடு வாசல் வாங்கி கட்டணும்.
உழைப்பாளர் தினத்துக்கு உழைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உழைப்பாளின்றவங்க வந்து அவங்களுடைய கடமைகளை கரெக்டாக செய்கிறாங்க. உழைப்பே உயர்வு என்ற கஷ்டத்தை சீரும் சிறப்பமாக செய்து கொண்டு இருக்காங்க. உழைப்பாளிங்களுக்கு வாழ்க, உழைப்பாளி அவங்களுக்கும் வாழ்க, அவங்க கூட ஒத்துழைப்பு பண்ணுறவங்களுக்கும் வாழ்க.
விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
வணக்கம்ண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
பாலாஜி.
என்ன பண்றீங்க?
ஹோட்டல் கடை வச்சுருக்கோம்.
எத்தனை வருஷமா அந்த ஹோட்டல் கடை வச்சிருக்கீங்க?
அது இருக்குது பன்னெண்டு வருஷமாக.
இந்த தொழில் எதனால உங்களுக்கு ஆரம்பிக்கணுன்ற மாதிரி ஒரு ஹோட்டல் வைக்கணுன்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு?
ஏற்கனவே இருந்தது அம்மா வச்சு, அது தோணுச்சு. அது
சரி, இந்த ஹோட்டல் கடை ஆரம்பிச்சு தான் வந்து வாழ்க்கையில நான் இதெல்லாம் வந்து சாதிச்சேன், ஒரு வீடு கட்டியிருக்கிறேன், இன்னைக்கு வந்து வாழ்க்கையில கொஞ்சம் முன்னுக்கு வந்திருக்கிறேன்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்கும். என்ன என்ன சம்பாரிச்சிங்க இதெல்லாம், அதை பத்தி சொல்லுங்க.
வீடு கட்டியிருக்கேன், கடை வச்சுருக்கேன், வீடு கட்டியிருக்கேன்.
உழைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? வாழ்க்கையில உழைச்சா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
முன்னேறுக்க வரணும், அதனால் முன்னேறுவோம். அதனால்.
விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
Manojkumar, Two wheeler mechanic shop வச்சு
நீங்க என்ன பண்றீங்க? எத்தனை வருஷமா அந்த டூ வீலர் மெக்கானிக் ஷாப் வச்சுட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன்.
உங்களுக்கு எதனால இந்த மாதிரி வந்து இந்த மெக்கானிக் ஷாப் வைக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு?
நான் டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். எனக்கு மோட்டார் ஃபீல்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் சார். அதனால நான் ஒரு கை தொழில் கற்றுக்கணும். அந்த மோட்டார் ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இந்த சைடு இந்த ஃபீல்டு வந்து
உழைச்சி வாழ்க்கையில நிறைய பேர் முன்னுக்கு வந்திருப்பாங்க. நீங்களும் உழைச்சி ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஒரு பணம் சேர்த்து வச்சிருப்பீங்க. அந்த உழைப்பின் மூலமா உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன ஒரு வெகுமதி வந்திருக்கு?
வீடு கட்டியிருக்கேன். நீங்கள் சொன்னீங்களே, வீடு கட்டிட்டேன். இங்கே வந்து தான் நான் சம்பாரித்து வீடு கட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு மேரேஜ் பண்ணணும், நல்லாயிருக்கும்.
எங்களுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். உழைக்கிறவங்களுக்கு உழைச்சா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேர்மையாக உழைக்கணும், பொய் சொல்லக்கூடாது. அதாவது செய்கிற தொழிலுக்கு மரியாதை கொடுக்கணும். ரெகுலராக அந்த தொழில் வந்து செய்யணும். முடியல, உடம்பு முடியல, சண்டே டைம் லீவ் எடுக்கணும், அதுக்கு அதை வேறு. ஆனால் மற்றபடி தொழில் கண்டிப்பாக பார்த்தாகணும், சம்பாதிக்கணும். வர கஸ்டமருக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும். நம்ம கையில் வந்தால் திருப்தியாக வண்டி ரெடி பண்ணிட்டு போகணும். அவ்வளோ.
உங்களுக்கு உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள்.
Thank you sir, நன்றி. அனைவருக்கும் உழைப்பாளர் தினம் வாழ்த்துக்கள்.
விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
முனியம்மாள்.
நீங்க என்ன பண்றீங்க?
காய் வியாபாரம் பண்ணுறோம் சார்.
எத்தனை வருஷமா அந்த காய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
முப்பது வருஷமாக பண்ணுறோம் சார்.
எதனால வந்து உங்களுக்கு இந்த காய் வியாபாரம் பண்ணணுன்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு?
வேறு எதுவும் தொழில் தெரியல எங்களுக்கு, இதுதான் தெரிஞ்சு அதுக்காக நாங்கள் பண்ணுவோம்
இந்த இந்த வியாபாரம் ஆரம்பிச்சு உங்களுக்கு நிறைய சந்தோஷமான தருணங்கள் ஏதாவது இருக்கும். ஏதாவது வியாபாரம் ஆரம்பிச்சு வீடு கட்டியிருப்பீங்க, இல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி தந்திருப்பீங்க, அது மாதிரி மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏதாவது இருக்குதுங்களா?
சார். வீடு மனை வாங்கியிருக்கோம், ஏதோ போய் சார், பசங்களை படிக்க வைக்கிறோம், ஏதோ வேலை செய்கிறோம் சார்.
இந்த உழைப்பாளர் தினத்துல பெண்களை இன்டர்வியூ எடுக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெண்களுக்கு ஒரு தொழில் முனைவராக வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம தொழில் பண்ணால் பரவாயில்ல, லாபம் நல்லா இருக்கலாம், குடும்பத்தை ஏற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம் சார். பெண்கள் தொழில் பண்ணால் எல்லாம் நாடே முன்னேறும் சார். எல்லாம் வீட்டில் உட்காந்து பண்ண முடியும், தொழில் பண்ணால் தான் வியாபாரம் சம்பாதிக்க முடியும் சார்.
விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
இன்னைக்கு இந்த உழைப்பாளர் தினத்துல நம்ம கூட பேசுறதுக்காக வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பிரசாந்த்.
நீங்க என்ன வியாபாரம் செய்றீங்க?
டிஃபன் கடை வச்சுட்ருக்கேன்.
எதனால வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு டிஃபன் கடை வைக்கணுன்ற மாதிரி தோணுச்சு?
அம்மாவோட அப்பா வந்து ஆல்ரெடி டிஃபன் கடை தான் வச்சுருந்தாங்க. நான் டிகிரி முடிச்சு சும்மா தான் இருந்தேன். அந்த டைமில் சரி அந்த வேலையை நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படி. சரி ஹோட்டலாக போனால் முடியாது, இங்கே சேல் பண்ண முடியாது, சரி வண்டியில் வைக்கலான்னு வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
பத்து வருஷமாக.
பரவாயில்லைங்களா? இந்த வியாபாரம் உங்களுக்கு மன நிறைவா இருக்குதுங்களா?
ஆ, ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது குடும்பத்தை ரன் பண்ணலாம். மற்ற அளவுக்கு பெரிய அளவு வியாபாரம் கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல.
இந்த வியாபாரம் செஞ்சுதான் வந்து ஒரு வீடு கட்டியிருப்பீங்க, சேர்த்து வச்சிருப்பீங்க. அது மாதிரி நெகிழ்ச்சியான அனுபவம் உங்களுக்கு ஏதாவது இருக்குதுங்களா?
அம்மா கொஞ்சம் நல்லா சப்போர்ட் எனக்கு. ஆ பரவாயில்ல, நான் இங்கே கடை வச்சு வீடெல்லாம் கட்டியிருக்கேன். கடன்லாம் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
உழைச்சாதான் வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம முன்னேற முடியும். நீங்க இந்த உழைப்பின் பெருமையா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம எதை எப்படி நம்ம முழிச்சு இருந்தாலும் தூங்கி இருந்தாலும் துடிச்சிக்கிட்டே இருக்கோம். நம்ம உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக முன்னேறிடுவோம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க பிரசாந்த். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
VIT சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
இன்னைக்கு நம்ம கூட ஒரு உழைப்பாளி பேச இருக்கிறாரு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பி சாரங்கன்.
என்ன பண்றீங்க நீங்க?
பூ தொழில் பண்ணுறோம். விடிகாலம் மூணு மணிக்கு எழுந்துக்கிறோம். மூணு மணிக்கு எழுந்து வேலூர் போயிட்டு எல்லாம் எடுத்துன்னு வந்து ஆளை வச்சு எல்லாரையும் கட்டி தூக்கின்னு வந்து எடுத்துன்னு வந்து வச்சு விற்று விற்றாதான் அது விற்கிற நிலைக்கு விற்று போகுது.
இந்த பூத்தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எதனால தோணுச்சு?
சின்ன வயசில் நான் அனாவசியமாக பீடி வேலை செய்திருந்தேன், விவசாய வேலை செய்திருந்தேன், ஏறு கவலை எல்லாம் அடிச்சுக்கு வந்தேன். முடியல. நடுமத்தில் இந்த இடத்துல ஒரு நூறு ஆட்டுக்கு மேலே மேய்ச்சிருந்தேன். அந்த நாளில் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அந்த நாளில் காலெல்லாம் அரைனா ஒரு நாள் ரெண்டு பைசா அதெல்லாம் வச்சுன்னு முடியல, சமாளி குடும்பம் முடியல. விலைவாசி அன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, ஏறக்குறைய இருந்துச்சு. இன்றைக்கி தான் விலைவாசி உயர்ந்து போச்சு. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த தொழில் எப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழில் விட்டு இந்த தொழிலுக்கு வந்து அப்படியே ஓடிங்குது. இப்போ இதை குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுபா முந்நூறுபா சம்பாதிக்கலாம். நைட்டு மூணு மணிக்கு எழுந்துக்கணும். ஆளை வச்சு இட்டுன்னு வந்து கூலி கூலி ஆளுங்க லேடிஸுங்கெல்லாம் வச்சு கட்டணும். கட்டி எல்லாம் எடுத்தாந்து வச்சு விற்று விற்கணும். ஒரு நாளைக்கு இரநூறுபா முந்நூறுபா வரும். ஒரு நாளைக்கு வர வராதையும் போயிடும், நஷ்டம் கூட ஆகிடலாம். அதெல்லாம் சொல்ல முடியாது. பூ வாங்கலைன்னா கெட்டு போடும், வாரி போட்டுருவோம். திரும்பி புது பூ தான் வைக்கணும்.
பூ வியாபாரம் பண்ணி தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொன்னீங்க. இந்த தொழில் உங்களுக்கு மனநிறைவா இருக்கா, சந்தோஷமா இருக்குதா? இந்த தொழில் பண்ணி தான் நான் வந்து ஒரு வீடு கட்டினேன், ஒரு குழந்தைங்களை படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி பல நிகழ்ச்சியான சம்பவங்கள் ஏதாவது இருக்கும். அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
நான் இதில் சம்பாதிச்சு தான் வீடு கட்டினேன். மூணு பசங்களை பொண்ணுங்களை கட்டி கொடுத்தேன். ராவும் பகலும் எதிராமல் வைக்கணும். பொட்டை பசங்களும் வெளியே வேலைக்கு போயிடுச்சு, படிச்சுக்கு நின்றுச்சு. படிப்பு படிச்சுட்டு அங்கேருந்து ஓடியாரும். கொஞ்சம் பீடி வேலை செய்யும் போது இலை பண்ணும், இலை செய்வோம், இலை வெட்டும். பீடி சுற்றும் போது அப்போ இந்த தொழில் எடுப்பேன். தெரு தெருவா கூடை எடுத்துக்கின்னு சுற்றுவோம்.
அத்தை கொண்டு மின்னுக்கு வந்து அப்படியே இருந்து இன்றைக்கி பசங்களை கட்டி கொடுத்துட்டேன். சந்தோஷமாக இருக்கிறேன் இன்றைக்கி நான்.
உழைப்பாளர் தினத்துக்கு உழைச்சாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுன்ற மாதிரி இந்த வயசுலயும் உழைச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எழுபது எழுபத்தோரு வயசு ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து நைட்டு மூணு மணிக்கு எழுந்து கஷ்டப்பட்டு போய் ஆட்டோ வச்சு எல்லா சரக்கு ஏற்று ஏற்றுன்னு வந்து இன்றைக்கும் வேலை செஞ்சு செய்துன்னுக்கிறேன். உடம்பு நிலைமை அப்பப்போ சரியில்லை. ஆனால் இருந்தாலும் விட்டுட்டா எப்படி தொழில், நம்ம போயிட்டு மார்க்கெட் போய் வந்தால் தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஆனால் போகாத பார்த்துட்டு அன்றைக்கி தானே போகலன்னா மனசு மரபரப்பாக இருக்குது, பல பிரச்சனை வந்துது எனக்கு.
உழைக்கிறவங்களுக்கு வாழ்த்துக்களை என்ன சொல்ல விரும்புறீங்க?
உழைக்கிறவங்க நல்லா உழைச்சிக்கணும், நல்லா மின்னுக்கு வரலாம். உழைங்க, சந்தோஷமாக இருங்க.
விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
உழைப்பாளர் தினத்துல பேசுறதுக்காக வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
வி சுப்பிரமணி.
நீங்க என்ன வியாபாரம் செய்றீங்க?
இளநீ வியாபாரம் பண்ணுறோம்.
எத்தனை வருஷமா அந்த இளநீ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷமாக பண்ணுறோம்.
சும்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுல வர வருமானம் உங்களுக்கு வந்து ஒரு போதுமான வருமானமா இருக்குதுங்களா?
வருமானம் வருமானம் இல்லை தான், ஏதோ அதை வச்சுக்கிட்டு அப்படியே காலத்தை போயிட்டு இருக்கு.
சரி, இந்த வருமானத்தை வச்சுதான் வந்து நான் வந்து ஒரு பசங்களை படிக்க வச்சிருப்பேன், வீடு கட்டி கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிறைவா உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில நடந்திருக்குதுங்களா?
பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனால் வீடு கட்டணுன்ட்டு இன்னும் அதுக்கு யோசனை வரல.
உழைச்சாதான் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில கண்டிப்பா முன்னுக்கு வர முடியும். உழைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உழைக்கிறவங்களுக்கு உழைச்சின்னு தான் இருக்கணும், அவங்களும் உழைக்கணும். அப்போ தான் சாப்பிட முடியும், எல்லாமே செய்ய முடியும். Thank you sir, நன்றி சார்.
விஐடி சமுதாய வானொலி சார்பில் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி.
இன்னைக்கு இந்த உழைப்பாளர் தினத்துல நம்ம கூட பேசுறதுக்காக வணக்கம்னா, உங்க பேர் சொல்லுங்க.
ஏ விமல்ராஜ்.
என்ன பண்றீங்க?
நான் சைக்கிள் ஷாப் வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமா அந்த சைக்கிள் கடை வச்சிருக்கீங்க?
முப்பது வருஷமாக வச்சுருக்கேன்.
எதனால உங்களுக்கு இது மாதிரி வந்து ஒரு சைக்கிள் ஷாப் வைக்கணுன்ற மாதிரி தோணுச்சு?
ஆரம்பத்துலேருந்தே வந்து வீட்டிலேருந்து ஆயர் சைக்கிள்லாம் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சைக்கிள் ரிப்பேர் பண்ணுறது இதுக்காகவும் வந்து நம்ம அப்படியே கண்டினியூஸாக அதே வந்து என்னுடைய லைஃப் வந்து இது பண்ணிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை.
இந்த கடையில உழைச்சி முன்னுக்கு வந்திருப்பீங்க, உங்க வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். அதை பத்தி ஏதாவது நெகிழ்ச்சியான விஷயங்கள் தான் சொல்லுங்க.
நான் வந்து உழைப்பால் வந்து முன்னுக்கு வர்றது, இது இடம் வாங்குறது அதெல்லாம் வந்து என்னுடைய இது இல்லை. மக்களுக்கு வந்து ஒரு சேவையாக தான் நான் செய்துங்கிறேனே தவிர வந்து எனக்கு வந்து நான் இன்றைக்கி வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், புரியுதுங்களா? நான் யாருக்கும் அந்த இது இல்லை. அதாவது வந்து நான் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து செய்வேன், இல்லாதவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்தும் செய்வேன். அதுதான் என் வாழ்க்கை, அதுதான் என்னுடைய ரீசன்.
உழைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உழைக்கிறவங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைங்க, ஒருத்தரை ஏமாற்றாதீங்க, யாரையும் வந்து திருடாதீங்க. உங்கள் மனசாட்சி பிரகாரம் உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க, அவ்வளோதான். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஒரு நல்வாழ்த்து.
நேயர்கள் இதுவரை கேட்டது விஐடி பண்பலை தொண்ணூறு புள்ளி எட்டில் உழைப்பே உயர்வு தரும் உழைப்பாளர் தின சிறப்பு கருத்துக்களம் நிகழ்ச்சி. நிகழ்ச்சி தொகுப்பு நான் உங்கள் RJ Saravana Karthick. நிகழ்ச்சி தயாரிப்பு உதவி பழனி மற்றும் ஆர்ஜே ஆனந்த். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.